ஓய்வு பெற்ற வங்கி பணியாளர் ஒருவர் காதல் மோசடி கும்பலிடம் 19 லட்சத்து 80 வெள்ளியை பறிகொடுத்தார். புக்கிட் ஜெலுத்தோங்கில் நிகழ்ந்த இந்த சம்பவம் தொடர்பில் 64 வயதுடைய மாதுவிடமிருந்து நேற்று முன்தினம் மாலை 4:10 மணியளவில் தாங்கள் புகாரை பெற்றதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசைன் ஓமர் கான் கூறினார். பொட்டலம் ஒன்றை பெறுவதற்காக மோசடி கும்பலின் உத்தரவுக்கு ஏற்ப அந்த மாது கடந்த மே மாதம் தொடங்கி 12 பரிவர்த்தனைகள் மூலம் 12 வங்கி கணக்குகளுக்கு பணத்தை மாற்றியதாக அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். இந்த மோசடி சம்பவம் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் போலீசார் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளதாக அவர் சொன்னார். இத்தகைய மோசடி கும்பல்களை எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம் என பொதுமக்களை கேட்டுக்கொண்ட அவர், சமூக ஊடகங்கள் வாயிலாக தொடர்பு கொள்ளும் அநாமதேய நபர்களை பொருட்படுத்த வேண்டாம் என்றும் வலியுறுத்தினார். சமூக ஊடகங்கள் வழி அறிமுகமாகும் நபர்களை எளிதில் நம்ப வேண்டாம். பண பரிவர்த்தனையை மேற்கொள்வதற்கு முன்னர் தொலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு எண்களை https://semakmule.rmp.gov.my என்ற அகப்பக்கம் வாயிலாக சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என அவர் அறிவுரை கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.